Welcome to great Kirikalan magic show.
Hi Romeo squad, நான் தான் உங்கள் ரோமியோ. இப்போ நம்ம என்ன இன்றைக்கி விளாகில் பார்க்க போறோம்னா கிரிக்கெட் விளாக் தான். அது வந்து நீங்கள் நிறைய பேர் சிட்டியில் வந்து கிரிக்கெட் விளையாடி விளாக் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது வில்லேஜ் விளாக் தான். இப்போதைக்கு யாருமே வரல. இதுதான் நம்ம கிரவுண்டு. இதுக்கு முன்னாடி எப்படி இந்த கிரவுண்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாமே, கிரவுண்ட் மொத்தம் உன் ஆளுங்க இருக்கலாம், ஆனா ஆடியன்ஸ் எல்லாரும் ஒருத்தனை மட்டும் தான் பார்ப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கியா? ஆட்ட நாயகன்.
கரிபல்டியா கரிபல்டியா.
This is toss time. நீங்க எல்லாரும் வந்து காயின்ல தான் டாஸ் போட்டு பார்த்துருப்பீங்க. இங்க பாத்தீங்களா, இதான் கிராமத்து டாஸ். ஓகே ஓகே, இவன் தான் எங்க டீம் கேப்டன். கேப்டன்
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து
அவனுக்கு விட்டுறவனா நீ மனைய மப்ப கேளு.
இவே இவே டாஸ் டாஸ் டாஸ். ஆ ம் ஓகே. ஏய் no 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 no, கிடையாது கிடையாது கிடையாது. ரோட்ல விழணும்.
எங்க வந்தா போனீங்கன்னா
ரோட்ல
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
தான் விழணும்.
உலகத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். உலகத்துக்கு முன்னாடியே கிடையாதுன்னு சொல்லிட்டேன் நானு.
ஓகே ஃபர்ஸ்ட் லேடி வா.
என்ன போட
சரி okay okay, once more once more. ஆ மழை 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 மழை. பேட்டிங் பேட்டிங் பேட்டிங். எங்க டீம் கேப்டன் வாங்க. Batting batting batting. வாய் ஏய் ஏய், ஏன் அழுவுற? ஏன் எதுக்கு அழுவுறீங்க? எதுக்கு அதெல்லாம் இல்ல, இன்னும் மேட்ச். கைஸ் சத்தியமா வந்து டீம் ரொம்ப பரிதாப நிலையில் இருக்குது. எத்தனை ரன் செல்வா? 3 ரன்கள். 3 ஓவருக்கு 3 ரன்கள். சத்தியமா வந்து இந்த நேரத்தில் நான் இறங்குனா தான் டீமுக்கு வந்து ரன்னு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
உங்க கருத்துக்கள் என்ன? ஏன் சிரிக்கிறீங்க? கமேஷ் என்னை பற்றி கொஞ்சம் பெருமையாக சொல்லு.
நீ வந்து இறங்குனா ஒரு ஓவருக்கு 6 பால்னா ஒரு
ம் நீ விடு, நாளைக்கு நான் வீடியோவே முடிஞ்சிரும் போல. இதே நீ கொண்டா அப்புறமேட்டா பேசுப்போ. கமான் கைஸ், கேப்டன் நம்பி தான் டீம் இருக்கு. ஓ பிரில்லியன்ட் ஷாட். ஐயோ ஐயோ, இன்னும் இல்லைன்னா அந்த காம்பவுண்டை தாண்டி போயிருக்கோம், அந்த ஒயிட் காம்பவுண்டை தாண்டி. சூப்பர். இப்போதைக்கு வந்து நம்ம 9 ரன்களா? Come on come on Raj, Yuvraj captain மானத்தை வந்து நீ தான் வந்து தக்க வச்சுக்கணும். ஐயோ அதில் எங்கேயாச்சும் கைஸ் அங்கே பார்த்தீங்களா என்னோட கோபுரம் உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. அங்கே பார்த்தீங்களா எப்படி நிற்கிறான் பாருங்க. வாவ்,
6.
பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஷாட். இப்போதான் வந்து மொட்டைக்கு பவர் ஏறிக்குது.
3 பால் அடி இல்ல டிக்ளேர் ஆகி விட்டு.
காய்ஸ், நீ எல்லாருக்குமே எல்லா டீம்லையும் ஒருத்தன் இருப்பான், அவுட் ஆகவும் மாட்டான், ரன்னும் அடிக்க மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான். அப்படியேப்பட்ட டீம்மேட் தான் எங்கள் டீமில். இவனை வச்சு நாங்கள் மேய்ச்சின்னு கிடக்குறோம். டீம் விட்டு துரத்த முடியலங்க. டீம் விட்டு துரத்துனால வந்து அட்டைப்பூச்சி மாரி ஒட்டிக்கிறான். இது வரைக்கும் எத்தனை ரன் அடிச்சிருக்கான்னு தெரியுமாங்க? ஒரு ரன்னுங்க. கிட்டத்தட்ட நாலாவது ஒரு ரன் அடிச்சிருக்கான். எங்களால் அசிங்கமாக திட்ட முடியல, அதான் ஒன்று. ஆ புரியல.
சிக்ஸ் அடிக்கலாம் வெளியே வந்து உட்காந்துக்கிறியா?
டேய் ப்ளீஸ்ரா, ஒரு 2 ரன்னாவது ஆடுறா. உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
தேவையில்ல, அப்போ உயிர் எடுப்பான்.
பின்னு ஸ்பின்னு
ஓ காய்ஸ் 6 பாத்தீங்களா?
இவன்
ஏய் 6 தானா, 6 தானா? ஏய் யோ மாமா ஓடுற மாதிரி பாத்தீங்களா? அங்க பாருங்க. ஏன்னா ஒரு 4 ஓரம் ஒரு ரன் அடிச்சுமா பாருங்க. 6ன்னு சொல்லிட்டு சொன்னாங்க பாருங்க.
அங்க வர லைன்ல
அந்த லைனு
ஏய் என்னடா டேய்,
நம்ம ஐபிஎல்ல கூட காமிக்க மாட்டாங்க யாரோ, அப்படி துல்லியமா காமிக்க முடியாது. எங்க மாமா எங்க குத்துச்சே?
ஏய் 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 வெளிய ஏய் ஏய் ஏமாத்தல.
ஏமாத்தார போடா. பால் இது பால் குத்துந்தது கால் செருப்படி தானே இது பால் குத்துது.
ஏய் போறதா. சரி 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 சரி,
இதான் பால் பால் குத்துறது கூட அப்படி தெரியும்.
தான் பால் கொத்தனாருமா.
ஏய் உள்ள ஏய் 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 சிக்ஸா?
அதெல்லாம் கிடையாது.
ஏய் சிக்ஸ் இல்ல, ஒத்துக்க முடியாது. வாய்ப்பே இல்ல, வாய்ப்பே இல்ல, வாய்ப்பே இல்ல. ஏய் ஏய் போறதா.
ஐபிஎல்ல கூட பால் கொத்தன இடத்த நம்மளால காமிக்க முடியுமா? ஈஸி காமிப்பாங்க. பட் பாத்தீங்களா?
என்ன சொல்றான் கேளு.
ஏய் ஏய் டேய் ஜனா, ஏய் 3 ஓவரா ஒரு ரன் கூட அடிக்காம இருந்தவன்டா. வந்தோடனே 2 6. நேற்று நான் 6 அடிச்சு 6 அடிச்சு என் கையை பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, காயமே வந்துச்சு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
எத்தனை ரன் சொல்லுவாங்க? 7ஆ 9 ரன். நம்ம கைஸ் நாங்கள் வந்து 23, அவங்க 9 ரன்னு. ஜாலியாக இருக்குங்க. இந்த மாரி வந்து தினைக்கும் நாங்கள் விளாடுவோம், வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும். பட் ஆனால் இந்த பிளேஸ் இப்படி இருக்கவே இருக்காது. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, ஓயோ கைஸ் நம்ம இப்போ வந்து 30 ரன் அடிச்சிருக்கோம். இதை வந்து இவனுங்க அடிக்கூடாமல் தடுக்கிறதா இப்போ நம்ம வேலையை. ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் நமக்கு பெரும் தாலி போட்டான். கண்டிப்பாக உங்கள் டீமில் ஒரு பெரும் தாலி இருப்பான். இப்போ திரும்ப பேட்டிங்லேருந்து பவுலிங்க்கு போயிருக்கான். இவனை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஃபஸ்ட் பால் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
அந்த மதில் வந்து உடையிற சத்தம் தான். எங்கள் சைடில் பவுலிங் வந்து ஒரு எப்படின்னா ஒரு வெறித்தனமான ஒரு பவுலிங் தான் நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா இங்கே எல்லோரும் எரியிற பவுலர், அவனுங்களாம் வந்து பொறுமையாக போடுறவனுங்க, இவனுங்களாம் அந்த தூணை உடைக்கிறவனுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். வா போல்டு, வா வா வா. எப்படியோ வந்து பின்னாடி வர சொல்கிறாரு. கொடுத்தா பார்த்தீங்களா? Not run, not run. ஐயோ, இவனை பற்றி பெருமையாக பேசவே முடியல. அதுக்குள்ளே கொடுக்குறான் தூக்கி சிக்ஸு. வா, வேறு லெவல் பவுலிங்கு. ஓகே, அடுத்து வந்து நீங்கள் என்னோட பவுலிங் தான் பார்ப்பீங்க, பொறுத்து வந்து பாருங்க. டீமின் கதாநாயகன் பால் போட வரா.
இந்த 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 தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
டீம் வந்து ரொம்ப அலங்காட்டமாக இருக்குது.
ஏடா
இந்த நேரத்தில் நான் தான் தூக்கி நிற்க வைக்கணும் இப்போ எங்கள் டீமை.
2 சிக்ஸு கூட ஒரு 3 ரன் குத்துட்டு போயிடுறாரு.
இப்போ நான் வந்து
இப்போ நீ வந்து ஈத்தடி போகிறான்ற முதல்ல இருக்கிற போடுங்க முதல்ல.
கேதார் ஜாதவ் பார்த்துருக்கீங்களா? மொட்டை தண்டம் கேட்ச்ரா இது. தயவு செய்து சொல்றேன்டா, டீம் விட்டு போயிடுடா. 3 கேட்ச்ல அந்த ஓவர்ல
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்குது.
காசு கொடுத்து வந்தியா? இவ்வளோ நான் டீமுக்காக உழைக்கிறேன், ஆனால் இவனுக்கு ஒரு பால் கூட பிடிக்க மாட்டேறானுங்க. நான் என்ன பண்ணுறது?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
ஏய், உன்னை பற்றி பெருமையாக சொல்லியிருக்கேன்டா. நீ இப்போ நீ இவனை விக்கெட் எடுத்துட்டேன்னு வையே, அவ்வளோதான். Catch catch super. என்னங்க இவனை சிக்ஸ் அடிக்க மாட்டான்னா? 21 ஒரு ஒரு ரன்னு நீயே ஏற்றுப்பீங்க பழகுது. இந்த மாதிரி தான் உங்கள் டீம்மேட்லேயே ஒருத்தர் இருப்பான். 20 நான் 21 சொல்லுவான், 10 நான் 11 சொல்லுவான். ஒரு டீம் வந்து நம்ம ஜெயிப்போம், நம்ம கையில் தான் மேட்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிம்மதியாக இருப்போம். இந்த மாரி தான் கேப்டன் வந்து ஓவர் போட தெரியாத யாராவது ஒருத்தவங்களுக்கு புதுசாக ஆளுக்கு கொடுத்து எங்கள் உயிரை வாங்கி கொட்டிப்பான். ஹாட்ரிக் சிக்ஸுங்க. இவெல்லாம் இவன் கனவுல கூட அந்த சிக்ஸ்லாம் அடிச்சு அவன்லாம் பார்த்துருக்கவே மாட்டாங்க.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் பால் அடிச்சு சாவடுறான் அவனை. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் பால். இந்த மாதிரி சூப்பர்ரா சூப்பர்ரா. இது எங்கேயோ போயிடுமான்னு பார்த்தேன். சரி ஓகே, ஓவர் முடிச்சு. மாமா எத்தனை ரன்னு?
35.
35. என்ன இம்மா 6 6 அடிச்சிங்க, 35 தான் அடிச்சுக்கிறீங்க.
35. 35. இரு, நாங்க
கோச்சே பார்த்தெல்லாம் விக்கெட்டை. இப்போ வந்து நான் தான் இப்போ களம் இறங்க போகிறேன். Opening captain versus vice captain இறங்கி இப்போ நாங்கள் எப்படி இந்த மேட்ச் வின் பண்ணி கொடுக்க மட்டும் பாருங்கள். இப்போதைக்கு கேமராமேன் பொறுப்பை நான் மிகப்பெரிய மாடு கட்டு வந்தார் பாருங்க எங்கள் டீம்மேட்டை, அவர்கிட்ட தான் கொடுக்க போகிறேன்.
மணியண்டா, ஏய் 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 ஏய், தோ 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 தோ. எப்பா நம்மள்ட்ட ஒரு எதிர் டீம்ல ஒரு நீர் இருக்குது.
ஐயோ
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
எனக்கு லாஸ்ட் வரைக்கும் தீர்த்து விராட் விராட்னு அடிக்கிறாங்க.
தோல்வி உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஏன் வின் பண்ண நாங்கள்?
இந்த தோல்வி உங்களுக்கு எப்படி இருக்கு?
வின் பண்ணது நாங்கள். இந்த வீடியோ போட மாட்டோம்.
ஏண்டா நாலு.
சொல்லுங்க, இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் நல்லா தான் சார் பர்ஃபார்ம் பண்ணேன்.
இல்லை, என்னன்னா நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ இந்த தருணத்தில் இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்கள் அழுவக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்லை, நீங்கள் அழுவுறீங்க.
இல்லை சார், அழுவல சார், அழுவல சார்.
இல்லை, கண்ணு கலங்குது. இல்லை, வந்துடுச்சு. ஐயோ சாரி. டே அழுவுடா, எரும மாடே அழுவுடா.
கிளம்ப. ஐயோ ரமேஷ் காட் எல்லாம் முடிஞ்சிருச்சு, மேட்ச் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி பாருங்கள், இவ்வளோ கொஞ்சம் பேர் தான் உங்களுக்கு இவ்வளோ பேர் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இது வந்து கம்மி பேர் தான், ஒர்க்கிங் டே இதுக்கே. ஆனால் நீங்கள் சாட்டர்டேலாம் சாரி சண்டேலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஈமிக்கோ டீமுக்கே 11 பேர் தான். ஆனால் இங்கே 14 15 பேர் வச்சு விளாடுவாங்க. அந்த விளாக் கண்டிப்பாக நான் போடுறேன், அது வேறு லெவலில் இருக்கும். இந்த விளாக் பிடிச்ச மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. ஒரு வழியாக இந்த மேட்சோட சீரியஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோச் டீம் தான் இந்த மேட்சோட சீரியஸ் வின்னு. பட் நாங்கள் தோத்துறோம், பரவாயில்ல. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நம்ம ஸ்டெம்ப் எடுத்து நான் எப்பயும் போல நம்ம வீட்டுக்கு போயிடலாம். பை பாய், லவ் you. எல்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
இனி ஜெயிக்கிறதும் தோக்கறதும் உன் கையில தான்டா இருக்கு. ஜெயிச்சிருவல்ல சாமி. அப்பா வந்து சாமியா கூடவே இருக்காரு. ஊரே உனக்காக வேண்டுற சாமி, ஜெயிச்சிருடா.